Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திருப்பதிசாரத்தில் உள்ள ஸ்ரீ குரலப்ப பெருமாள் கோயில் என்றழைக்கப்படும் திருவாழ்மார்பன் கோயிலை தரிசிக்க உள்ளோம். கோயில் குளம் கோயிலுக்கு எதிரே பிரதான நுழைவாயிலுக்கு வெளியே அமைந்துள்ளது. இந்த தீர்த்தம் லக்ஷ்மி தீர்த்தம் எனப்படும் சோம தீர்த்தம். கோயிலுக்கு வெளிப்புறம் ஒரு தேர் இருக்கிறது. சித்திரை மாதத்தில் நடைபெறும் பத்து நாள் திருவிழாவில் ஒரு நாள் தேர் திருவிழா நடைபெறும். கோயிலுக்கு எதிரே பெரிய மரம் ஒன்று உள்ளது. இந்த மரத்தை சுற்றியும் பல்வேறு நாகர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இது இந்த ஸ்தல விருட்சமாகும். நம்மாழ்வாரால் பாடல் பெற்ற இத்திருத்தலம் திவ்ய தேசத்தில் எழுபத்தி ஏழாவது ஸ்தலமாகும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இத்திருமால்மார்பன் கோயில் நாகர்கோயிலுக்கு வடகிழக்கில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், கன்னியாகுமரிக்கு வடமேற்கே இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், நாங்குநேரி திவ்ய தேசத்தில் இருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தென்கிழக்கிலும் அமைந்துள்ளது. திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இக்கோயில் கிபி ஆறு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டுகளை சேர்ந்த ஆழ்வார் துறவிகளின் ஆரம்ப கால இடைக்கால தமிழ் நியதியான திவ்ய பிரபந்தத்தில் மகிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இக்கோயிலில் கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம் மற்றும் ஒற்றை கல்மண்டபம் ஆகிய மண்டபங்களை கொண்டு உள்ளது. கோயில் கருவறையின் வலது பக்கம் ராமர், சீதை, அனுமன், லக்ஷ்மணன் ஆகியோருக்கு தனிச்சந்நிதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கருவறையின் இடது பக்கம் விஸ்வக்சேனர், நடராஜர் மற்றும் நம்மாழ்வார் சந்நிதிகள் அமைந்துள்ளன. கருவறையின் சுவற்றில் கன்னிமூல விநாயகர் உள்ளார். இங்கு கருவறையில் திருவாழ்மார்பன் ஏழு அடி உயரத்தில் நான்கு கரங்களுடன் சங்குசக்கரதாரியாக வலது காலை மடக்கியும் இடது காலை தொங்கவிட்டும் அமர்ந்த கோலத்தில் கிழக்கு நோக்கி கழுத்தில் லக்ஷ்மி உருவம் பொறிக்கப்பட்ட பதக்கத்துடன் காட்சியளிக்கிறார். உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாசன். இத்தலத்தின் இறைவன் ஏழு முனிவர்களால் சூழப்பட்டு காட்சி தருகிறார். லக்ஷ்மி தேவி ஆனந்தமடைந்து திருமாலின் திருமார்பில் நித்தியம் வாசம் செய்ததால் இத்தலத்தில் திருமால் திருவாழ்மார்பன் என்றழைக்கப்படுகிறார் என்பது ஐதீகம். திருவாகிய லக்ஷ்மி பதியாகிய திருமாலை சார்ந்து இந்த ஊரில் தங்கியதால் இவ்வூர் திருப்பதிச்சாரம் என்று அழைக்கப்படுகின்றது. இத்தலம் நம்மாழ்வாரால் மட்டும் ஒரே ஒரு பாசுரத்தில் பாடல் பெற்ற தலமாகும். வருவார் செல்வார் பரிவாரத்திருந்ததென் திருவாழ்மார்வர்க்கு எந்திரம் சொல்லார் செய்வதென் உருவார் சக்கரம் சங்கு சுமந்திங்கும் மோடு ஒரு பாடுழவான் ஓரடையான முளனென்றே.
இறைவன் திருவாழ்மார்பன், இறைவி கமலவல்லி நாச்சியார், தீர்த்தம் லக்ஷ்மி தீர்த்தம், விமானம் இந்திர கல்யாண விமானம். இத்தலத்தில் மூலவர் கடுகு, சர்க்கரை மற்றும் மலை தேசத்து மூலிகைகளால் சூடி புனையப்பட்டுள்ளதால் இவருக்கு அபிஷேகம் செய்வது கிடையாது. இத்தலம் நம்மாழ்வார் தாய் திருவுடைநங்கை பிறந்த ஸ்தலமாகும். எனவே இது நம்மாழ்வாருக்கு தாய் வீடு. குலசேகராழ்வார் எட்டாம் நூற்றாண்டில் இத்தலத்தை புதுப்பித்து இறைவனுக்கு வாகனம், கோயில், மதில் போன்ற திருப்பணிகள் பலவும் செய்து கொடிக்கம்பத்தையும் நிர்மாணித்து விழா செய்துள்ளார். நம்மாழ்வார் குழந்தையாக தவழ்ந்துள்ளது போன்ற மிக அழகிய சிலை ஒன்று இத்தலத்தில் உள்ளது. கோயிலைச் சுற்றி அனைத்து சன்னதிகளையும் உள்ளடக்கிய ஒரு கிரானைட் சுவர் உள்ளது. இக்கோயிலில் தாயாருக்கென்று தனியாக சந்நிதி கிடையாது. இக்கோயிலின் அழகிய விமானம் இந்திர கல்யாண விமான அமைப்பை சார்ந்தது. கோயிலுக்கு வெளியே நாற்பது அடி உயரமுள்ள கொடிமரம் உள்ளது. கொடிமரத்தின் பக்கத்தில் பெரிய பலிபீடமும் கோயிலுக்கு வெளியே சோம தீர்த்தம் உள்ளது. இரண்யகசிபுவை கொன்ற நரசிம்மர் உக்கிரம் தணியாமல் இருக்க சிறுவன் பிரகலாதன் பயமின்றி பக்தி பரவசத்துடன் பெருமாளின் கீர்த்தனைகளை பாட சினம் தணிந்த நரசிம்மர் திருமகள் தவம் புரியும் இத்தலம் வந்து திருவாகிய அவளை தன் மார்பில் ஏற்று திருவாழ்மார்பனாக அருள் புரிந்தார் என ஒரு வரலாறு உண்டு. கோயிலுக்கு வெளியே வடக்கு பகுதியில் உடையநங்கையார் அவதரித்த பகுதியுள்ளது. நம்மாழ்வாரின் தாயாரின் இந்த வீடானது இப்பொழுது ஒரு பஜனை மடமாக உள்ளது. மற்றொரு வரலாற்றில் பரி என்றால் குதிரை. ஒருமுறை குலசேகர மன்னன் பட்டத்து குதிரை காணாமல் போய்விட அதை இத்தலத்தில் சோமலட்சுமி தீர்த்தங்கரையில் கண்டடைந்தார். எனவே இத்தலத்திற்கு Thiruvanparisaram என்று பெயர். திருவாழ்மார்பனை தரிசித்த மன்னர் குலசேகரன் திருக்குள படித்துறை உட்பட கோயிலுக்கும் பல்வேறு திருப்பணி செய்துள்ளார். வெண்குதிரையுடன் பகவான் எடுக்கப் போகும் கல்கி அவதாரத்தின் சாரமாக திகழும் ஸ்தலம் ஆதலால் Thiruvanparisaram என பெயர் வந்ததாகவும், மேலும் சைவ வைஷ்ணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இக்கோயில் விளங்குகிறது. இங்கு ஜடாயுவுக்கு மோட்சம் தந்த ராமபிரான் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டாராம். அந்த சிவலிங்க திருமேனிக்கு ராமலிங்க சுவாமி என்று பெயர். வருடந்தோறும் சித்திரையில் இக்கோயிலில் திருவிழா நடைபெறும். இதன் ஐந்தாம் நாளன்று நடைபெறும் வெள்ளி கருட சேவை மற்றும் அத்தான் மைத்துனன், அதாவது சிவன் மற்றும் திருமால் சந்திப்பு வைபவம் சிறப்பாக நடைபெறும். இக்கோயிலில் சித்திரை மாதம் பத்து நாள் திருவிழா, புரட்டாசி சனிக்கிழமை மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, அனைத்து சனிக்கிழமைகளிலும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். இக்கோயில் காலை நான்கு மணியிலிருந்து பத்தரை மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை திறந்திருக்கும். ஓம் நமோ நாராயண.